பாற்கடலை கடையும் போது பல்வேறு பொருட்கள் வெளிவந்தன. அவைகள்தான் இன்றைய உலகின் ஹீலர்கள், யோக கலைஞர்கள், தன்வந்திரி போன்ற மருத்துவர்கள். இவர்களுடன் கிடைக்கும் நட்பு நமது ஆன்மீக பாதையை மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அறம் குரு டாக்ஸ். நான் தொகுப்பாளர் சுரேஷ் உங்களுடன்.
நல்லெண்ணெய் விட்டு தாளித்து அதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கினீங்கன்னாக்கா அபாரமான ஞாபக சக்தி கிடைக்கும். எல்லாம் வந்து சித்த மருத்துவர் தாங்க. தாத்தா பாட்டியெல்லாம் கூட சித்த மருத்துவர், அதாவது வாத்தியார் வீடுனே பேர் எங்களுக்கு. இப்போது ஸ்கூல் ஆர்கனைசராக இருந்துக்கின்னு அப்பவும் செய்துக்கின்னு தான் இருந்தேன். நான் ஸ்கூல்லேயே வந்து ஒரு சைக்கிளில் வரும்போது ஒரு பின்னாடி ஒரு பெட்டி ஒன்று, கிட் பாக்ஸ் பெட்டி வச்சுருப்பேன். அந்த பெட்டியில் தான் மருந்துகள்லாம் இருக்கும். எனக்கு விசிட்டு, அந்த ஸ்கூலுக்கே விசிட்டு கலெக்டரே வந்தார். கலெக்டரே வந்து பார்த்துட்டு இது என்னான்னு கேட்டார். இந்த மாதிரி சமாச்சாரம் சார், இந்த மாதிரி சித்த மருத்துவம் பண்ணுறேன். முதல்ல மருத்துவம் பண்ணுய்யா, தட்டி கொடுத்து மருத்துவம் பண்ணு, வர்றவங்களுக்கெல்லாம் நீ இங்கேயே கூட ஸ்கூல்லேயே கூட நீ செய், நோ ப்ராப்ளம் அப்படின்றது சொல்லி எனக்கு என்கரேஜ் பண்ணிட்டு தான் போனார் கலெக்டர். ஒரு புத்தகம் நான் வெளியிட்டிருக்கேன். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு யோகாசனம் நடைப்பயிற்சி மற்றும் சிந்தனைக்கு சில சிறு குறிப்பு சித்த மருத்துவம். இந்த மருத்துவம் ரெண்டு வகை மருத்துவம் முக்கியமானதாக கொடுத்துருக்குறேன். இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த நாலு பொருள் தான். சமையடையாக ஆஞ்சப்பாடு சமையடையாக எடுத்து நல்லெண்ணெய் விட்டு வதக்கி அதை லேக்கி மாதிரி நல்லா கிளறி நல்லெண்ணெய் விட்டு தாளித்து அதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கினீங்கன்னாக்கா அது சாப்பா சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், ஒரு பிடி சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். எல்லாம் செய்தாக்கா அபாரமான ஞாபக சக்தி கிடைக்கும், மூளை தெளிவடையும், எந்த நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். பள்ளி பிள்ளைகள் வந்து படிக்கிற பிள்ளைகள் இதை கொடுத்தா அடிக்கடி கொடுத்தாக்கா அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
உங்கள் ஆரோக்கிய ஆன்மீக பயணத்தில் அறம் குரு டாக்ஸ் சேனல் உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேலும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.